வணக்கம். வாஸ்துபடி ஒரு வீடு எவ்வாறு அமைவது என்பதை பற்றி பார்க்கலாம். உதாரணமாக இந்த வரைபடத்தோடு விளக்குகிறேன். நீள அகங்கள் எவ்வாறு வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போது இது ஒரு கிழக்கு பார்த்த வீடு. இந்த கிழக்கு பார்த்த வீட்டிற்கு தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு. இது அக்னி மூலை, இது ஈசான்ய மூலை, இது வாயாவிய மூலை, இது நிருதி மூலை. இப்போது கிழக்கு பார்த்தவாறு ஒரு அமைப்பான பிளாட். இந்த பிளாட்டிற்கு உள்ளிருக்கும் வீடு தென்மேற்கு மூலையில் அமைய வேண்டும். இந்த தென்மேற்கு மூலையில் சுமார் மூன்று அடிகள் முதல் ஐந்து அடிகள் வரை இடைவெளி விட்டு அமைக்க ஆரம்பிக்கலாம். இதில் உள்ளமைப்பானது உங்கள் விருப்பப்படி இருந்தாலும் இதில் வரும் வாயில்கள், நடைகள், உச்ச நீச்ச கணக்குகளில் எவ்வாறு என்பது பற்றி இந்த வரைபடத்தில் இது சுமார் பத்துக்கு பதினாறு பெட்ரூம் நிருதி மூலையில். அதே போல பதினொன்றுக்கு பதினொன்று என்ற பத்துக்கு பதினொன்று என்ற அளவில் இங்கே ஒரு சிறிய பெட்ரூம் வரும். இந்த இரண்டு பெட்ரூம்களுக்கும் பொதுவான அமைப்பாக இங்கே ஒரு பாத்ரூம் வைத்துக் கொள்ளலாம். இப்படி இந்த ரூமிலிருந்தும் இந்த பாத்ரூமை பயன்படுத்தலாம், இதிலிருந்தும் இதை பயன்படுத்தலாம், அல்லது வேறு முறையான மாற்றங்கள் தேவையெனில் வாஸ்து பிரகாரம் செய்து கொள்ளலாம். இப்போது அடுத்ததாக ஒரு சிறிய ஸ்டோர் ரூம், பூசை ரூம், டைனிங், கிச்சன், படி அமைப்பு இது போன்ற ஒரு நேர்கோட்டிலும், அடுத்ததாக பதினாறுக்கு பதினாறு என்ற அளவில் ஒரு போர்ட்டிகோ அமையும், பதினாறுக்கு பதினாறு என்ற அளவில் ஹால். இதுபோல் அமைக்கும் போது ஒரு வீடு தேவைக்கு சரியாக இருக்கும். இப்போது நடைகளை கவனியுங்கள். எந்த அறையாக இருந்தாலும் எந்த அமைப்பாக இருந்தாலும் வடகிழக்கு மூலை என்பது உச்சமான பகுதி. இந்த உச்சமான பகுதியில் காலமைப்பில் நடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தலைவாசல் இங்கேதான் தலைவாசல் கண்டிப்பாக வர வேண்டும். வேறு ஒருவருடைய ராசி, நட்சத்திரங்கள் மற்றும் சுக்கிர திசை, புதன் திசை என்றெல்லாம் பார்த்து இங்கே வைப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இதுபோல உச்சத்தில் நடை வைத்து அதற்கு நேராக பெட்ரூம் அமைப்பு கொடுக்கலாம். அல்லது இங்கே இரண்டுக்கும் போகிறது இந்த நிருதி மூலையில், கால் அமைப்பில் நிருதி மூலையில் இரண்டு பெட்ரூம்களுக்கும் நேருக்கு நேராகவும் நடையமைப்பு கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த விதத்தில் பிடித்திருக்கிறதோ அவ்வாறு ஏதாவது இந்த அறைக்கு ஒரு நடையை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நடைகளுக்கு நேராக சன்னல் அமைப்புகளையும் மார்க் செய்துள்ளேன்.
டைனிங் ஹாலிலிருந்து கிச்சனுக்கு வருவதும் உச்சமான பாகமாக இருக்க வேண்டும். அதே போல் டைனிங்கிலிருந்து ஹாலுக்கு செல்வதும் உச்சமான பகுதியாக இருக்க வேண்டும். இப்போது டைனிங் ஹாலிலிருந்து இது பூசையறை, இந்த பூசையறை வழியாக சமையல் ஸ்டோர், அந்த ஸ்டோரும் வைத்துக் கொள்ளலாம். இந்த மாடலையும் மாற்றி அமைக்கலாம். அதையெல்லாம் நன்றாக தெரிந்தவரிடம் கேட்டு செய்து கொள்ளலாம். இப்போது இது உச்ச நீச்சமான வழி அமைப்பு சன்னல்கள். தெற்கு பகுதியில் இந்த சன்சைடு எனப்படும் சன்னலுக்கு மழைகள் வராமல் தடுப்பதற்காக கொடுக்கப்படும் சன்சைடுகள் நமது காம்பவுண்ட் சுவற்றுக்குள் அடங்கிவிட வேண்டும். அவ்வாறு அடங்கினாலும் தெற்கு மேற்கு பகுதியில் இதுபோல கட்கட்டாக சன்சைடுகள் அமைத்தாலும் வடக்கு கிழக்கு பகுதியில் இதுபோல் முழுமையாகத்தான் அவை வர வேண்டும். அதற்கு பால்கனி என்றும் பெயருண்டு. ஆனால் வடக்கு கிழக்கு பகுதியிலும் சன்னல் இருக்கும் இடங்களில் இதுபோல சிறிய அளவில் கட்கட்டாக பால்கனி அமைப்பையோ சன்சைடுகளையோ தரக்கூடாது. அவை முழுவதுமாகவே வர வேண்டும். இந்த அமைப்பு இது போன்ற அமைப்பில் கிழக்கிலே ரோடு இருக்கும்போது இங்கே வாயவ்ய பகுதியில் பாத்ரூம் அமைப்பை காட்டியுள்ளோம். இதுபோல பாத்ரூம் அமைப்பை வைத்துக் கொள்ளலாம். சேஃப்டி குழியானது பாத்ரூம் அமைப்பிலிருந்து சற்று முன்புறம் வந்து இந்த இடத்தில் அமைய வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த சேஃப்டி குழியை மேற்கு பாகம் மேற்கு வாயவ்யம் என்று இந்த இடத்தில் அமைக்கக்கூடாது. இதுபோல சேஃப்டி குழி அமைய வேண்டும். அதே போல இந்த கட்டிட அமைப்பிலிருந்து பாத்ரூம் அமைப்பிற்கும் கட்டிட அமைப்பிற்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இது தனியாக இருப்பதையும் கவனியுங்கள். அதுபோல தனியாக பாத்ரூம் அமைப்பதுதான் சிறந்தது. நல்ல இடவசதிகள் இருந்தால் இங்கே கார் செட் போட்டு அந்த கார் செட்டுக்குள்ளும் பாத்ரூம் அமைக்கலாம். அதே போல போர் அல்லது நிலத்தடி நீர் தொட்டிகள் இந்த இடங்களில் அமைய வேண்டும். சரியான ஈசான்ய மூலையில் அமைக்கக்கூடாது. இதுபோல வாஸ்து அமைப்புகளை கொடுக்கும்போது அந்த வீடானது சரியான வாஸ்து முறை என்று சொல்கிறோம். அவ்வாறின்றி நடைகள் சன்னல்கள் மாறுதலுக்கு உட்பட்டு வைக்கும்போது அவை தவறான முறையாகிறது. அதேபோல அக்னி மூலையில் வரும் பாத்ரூம் அமைப்பின் கீழ் எந்த காரணம் கொண்டும் உள்ளே டாய்லெட் வைப்பதை தவிர்க்க வேண்டும். எந்த தவறு செய்தாலும் இந்த அக்னி பாகத்தில் படிக்கட்டுக்கடியில் டாய்லெட் வைப்பதை கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். அவ்வாறு தவிர்த்து இது போன்ற காலி இடங்கள் விட்டு இப்படி ஒரு வீடு அமையும் போது இது வாஸ்து முறை என்கிறோம். எங்கள் கிராம பகுதியில் இது போன்றுதான் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத வீடுகளை எமது ஆலோசனையின் பெயரில் அமைக்கிறார்கள். தாங்களும் சரியான இடங்கள் அமையும் போது அல்லது அதற்கு தகுந்தவாறு இடங்களை வாங்கி வீடுகள் கட்டலாம். நீள அகலங்கள் என்பது முப்பத்தி ஐந்து அடிகளும் இந்த நீளத்தில் ஐம்பத்தி ஆறு அடிகளும் குறிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளமைப்பு மற்றும் சுவர் அளவுகள் மாறுபடும் போது சற்று முன்பின் அளவுகள் கூட்டி வரலாம். ஆனால் மொத்த அளவானது ஐம்பத்தி ஆறுக்கு முப்பத்தி ஐந்து என்பது இந்த வரைபடத்தின் அளவு. தாங்களும் இதுபோல சரியான முறையில் வீடுகள் அமைத்து வளமோடு வாழ்க என்று வாழ்த்துகிறோம். நன்றி.